கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பயத்தை குறித்து ஒரு ஊழியக்காரர் இப்படி சொல்லுகின்றார். கர்த்தர் சில சமயத்திலே பயங்கள் தோன்றும் போது காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்துகின்றார். அதன் மூலமாக பயத்தை போக்குகின்றார். சில சமயம் காற்றையும் கடலையும் அவர் பொங்க விட்டுவிட்டு தம்முடையவர்களின் மனதை மட்டும் அமைதிப்படுத்துகின்றார். எப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அவர் சரி செய்யாமல் தம்முடைய பிள்ளைகளை அமைதியாக இருக்க செய்கின்றார். அது அவர் மீது வைக்கும் விசுவாசத்தினாலும் அவருடைய வசனங்களின் மீது வைக்கும் நம்பிக்கையினாலும் நமக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியம். எனவே எப்பொழுதும் காற்றையும் கடலையும் அவர் அதட்ட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டாம். எத்தனை காற்றடித்தாலும் கடல் பொங்கினாலும் அவற்றுக்கு நடுவிலும் நம்மை பயமில்லாமல் அவர் பாதுகாத்துக் கொண்டால் போதும். தீமையான காரியங்கள் நம்மை சுற்றி சுற்றி நடந்தாலும் அவற்றுக்கு மத்தியிலே அவருடையவர்கள் பயம் இல்லாமல் காக்கப்படுவார்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஏழு, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ரோமர் பதினைந்து ஆறு, பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவில் உள்ள மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆம், வலதுபுறம் இடதுபுறம் எத்தனையோ பேர் மாண்டு போயிருக்கலாம். கொரோனா என்ற ஒரு மிகப்பெரிய சுனாமி வந்தது. யார் இருக்கிறார் யார் மரித்து போனார் என்று செய்திகளே வந்து சேராத அளவுக்கு அநேகர் மரித்து போனார்கள். ஆனாலும் அவர் மீது நம்பிக்கையா இருக்கிற நம்மை கர்த்தர் காத்துக் கொண்டார். ஆம், தீமைகளின் பலத்தை விட கர்த்தரின் பலத்தின் மீது நாம் நம்பிக்கையை வைப்போம். அமைதியையும் சந்தோஷத்தையும் தருகிற அவரை பற்றிக் கொள்வோம். அப்பொழுது எந்த சூழ்நிலையிலும் நாம் அமைதி உள்ளவர்களாக மகிழ்ச்சி உள்ளவர்களாக வாழ முடியும். ரட்சிப்பின் சந்தோஷம் நமக்குள்ளே நிறைந்திருக்கிறபடியினால் அந்த சந்தோஷத்தை ஒருவரும் நம்மை விட்டு பறித்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இது தேவகுமாரன் தரும் சமாதானம், சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை பெற்றவர்களாய் வாழுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.